Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நீங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, வேர்க்கடலை கிட்ட நல்லா வறுத்த வேர்க்கடலை வச்சுருக்கேன். இந்த வேர்க்கடலையும் தக்காளியும் வச்சு ஒரு தொகையல் ஆந்திரா டைப்பில் நல்லா ஸ்பைசியாக இருக்கும். வாய்க்கு நல்ல ருசியாக காரசாரமாக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த தொகையல் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, வேர்க்கடலையும் தக்காளியும் வச்சு ஒரு தொகையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வேர்க்கடலை தக்காளி தொகையல் செய்கிறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வைக்கிறேன். பேன் நல்லா சுடட்டும். நான் ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இது கூட இது வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும் வேர்க்கடலை. ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் மறுபடியும் இன்னொரு வாட்டி வறுத்துடலாம். ஃப்ளேமை இப்போ நான் ஸ்லோ பண்ணிட்டேன். நல்லா வறுத்துருங்க இதை. இந்த க வேர்க்கடலையில் நல்ல கருப்பாக டார்க் ஸ்பாட் வரணும், ப்ரௌனிஷாக வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நல்லா வருங்க. இப்போ வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ப்ரௌன் ஸ்பாட் வந்து நல்ல கலர் மாறிடுது. நான் என்ன பண்ணிடுறேன், ஒரு பிளேட்டுக்கு மாற்றுறேன். மறுபடியும் அதே பேன் வைக்கிறேன். ஸ்லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். என்ன பண்ணியிருக்கேன், சின்னதாக ஒரு மூணு தக்காளி, ஒரு சிறு துண்டு இஞ்சி, ரெண்டு பல்லு பூண்டு, ஆப்ஷன் வேணுங்கிற சேர்த்துக்கங்க, வேண்டாம எடுத்துருங்க. ஒரு எட்டு பச்சை மிளகா, ஒரு சிறு துண்டு புளி. இதை சேர்த்து தக்காளி கொலசலாக வேகணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் அதை நல்லா cook பண்ணு. நான் ஸ்லைட்டாக ஹாட் வாட்டர் சேர்த்துக்கிறேன். சாஃப்டாக வேகிறதுக்கு ஒரு மூடி போட்டு cook பண்ணு. நடுவில் ஒரு வாட்டி எடுத்து நல்லா பரட்டி விட்டுருங்க. மறுபடியும் மூடி போட்டு cook பண்ணு. பார்த்தீங்கன்னா நம்மளோட தக்காளி நல்லா வெந்து ஸ்கின் செப்பரேட் ஆக ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, இந்த தொகையிலுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுருங்க. எப்படி நல்லா மசிஞ்சிருக்கு பார்த்தீங்களா தக்காளி. இந்த மாதிரி தக்காளியை நல்லா மசிச்சு விட்ருங்க.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது கம்ப்ளீட்டாக ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்து அரைக்கணும். நான் அரைக்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நம்மளோட வேர்க்கடலை தொகையல், வேர்க்கடலை தக்காளி தொகையலுக்கு வறுத்த வேர்க்கடலை, தனியா, ஜீரகம் அதை கீழே சேர்த்துறேன். அதுக்கு மேலே இந்த பச்சை மிளகாய், தக்காளி, இஞ்சி பூண்டு. இதுக்கு தண்ணிலாம் விட வேண்டாம், இந்த தக்காளி ஜூஸே போதும். இதை நான் குறை குறைன்னு அரைச்சிட்டு எடுத்து வந்து, சாரி, இதை வந்து நான் தொகையில் பதத்துக்கு அரைச்சி எடுத்து வந்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்க்கடலை ஸ்லைட்டாக கொஞ்சம் வாயில் மாட்டணும், கரகரன்னு மாட்டும். அந்த பதத்துக்கு நான் அரைச்சிருக்கேன். நம்மளோட வேர்க்கடலை தக்காளி வச்சு செஞ்ச ஒரு தொகையல் அப்படி மேலே ஒரு தாளிப்பு போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஒரு அட்டகாசமான வாய்க்கு ருசியான அருமையாக இருக்கும். சாதத்து கூட கலந்து சாப்பிட்டு பாருங்கள், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வேர்க்கடலையும் தக்காளியும் வச்சு செஞ்ச தொகையல் அருமையான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ஸ் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. நம்ம லக்ஷ் போஜனா சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நோட்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்காகவும் இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் இன்க்ரீடியன்ஸை பார்த்து சமைக்கிறதுக்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பர்சன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.